வணக்கம் தமிழ் மக்களை, இன்னைக்கு நாம சமையல் காணொலியில மேக்ரோனியை பயன்படுத்தி மேக்ரோனி பாஸ்தா எப்படி செய்யறது சொல்லிட்டு பார்க்க போறோம். மேக்ரோனி பாஸ்தா செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க மக்களே. மேக்ரோனி இருநூறு கிராம், கேரட் பீன்ஸ் நூறு கிராம், வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று, ஒரு முழு பூண்டு, ஒரு சிறு துண்டு இஞ்சி, பச்சை பட்டாணி அரை கப், முட்டை ஒன்று, சோயா சாஸ் ஒரு ஸ்பூன், எண்ணெய் ஐந்து டேபிள் ஸ்பூன், வெறும் மிளகாய்த்தூள் இரண்டு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, கொத்தமல்லி சிறிதளவு மற்றும் புதினா சிறிதளவு. மேக்ரோனியை தண்ணியில் வேக வச்சுக்க போகிறோம். இரண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. மேக்ரோனியை சேர்த்துக்கலாம். கிளறி விட்டுக்கலாம். சிறிது நேரம் மூடி வச்சிடலாம். உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மேக்ரோனியை பத்து நிமிடம் வேக வைக்கணும். நல்லா கொதி வந்துருச்சு. மேக்ரோனி நல்லா வெந்துடுச்சு. ஒரு ஓட்டை சல்லடையில் மேக்ரோனி எடுத்து போட்டுக்கலாம். மேக்ரோனியில் இருக்கிற அந்த வழவழப்பு தன்மை போகிறதுக்காக நம்ம வந்துட்டு பச்சை தண்ணி இதே போல் ஊற்றி நம்ம வந்து மென்மையாக்கிக்குவோம். அப்போ தான் நீங்கள் சமைக்கும்போது மேக்ரோனி மென்மையாக இருக்கும். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். சிறிது நேரம் பேன் சூடானதும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். ஐந்து டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இரண்டு நிமிடம் வெங்காயத்தை நல்லா வதக்கணும்.
வெங்காயம் வதங்கிய பிறகு பொடியா நறுக்கி வச்ச கேரட்டை சேர்த்துக்கலாம். பொடியா நறுக்கி வச்ச பீன்ஸ் சேர்த்துக்கலாம். சிறிது நேரம் கலரி விட்டுக்கோங்க. பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். இரண்டு நிமிடம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். ஒரு நிமிடம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மேக்ரோனி குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பா செய்து பாருங்க. இரண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. வெறும் மிளகாய் தூள். பச்சை வாசனை போற அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். புதினா சிறிதளவு சேர்த்துக்கலாம்.
புதினா சேர்த்த பிறகு இரண்டு நிமிடம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்பதான் அந்த தக்காளி காய்கறி எல்லாமே நல்லா வதங்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா அந்த மிளகாத்தூளோட காய்கறிங்க நல்லா கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவை இதே போல் ஓரமாக ஒதுக்கி விட்டுக்கோங்க. முட்டையை உடைச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. முட்டையை மசாலாவோட சேர்த்து சிறிது சிறிதாக நல்லா கிளறி விட்டுக்கோங்க. வடிகட்டி வச்ச மேக்ரோனியை சேர்த்துக்கலாம். மேக்ரோனியில் எந்த தண்ணியும் இல்லாமல் நல்லா வடிந்து இருக்கணும். நம்ம பச்சை தண்ணி ஊற்றி அலசுனதுனால பாருங்க நல்லா ட்ரையாக இருக்குது. பாருங்க, இதுக்காக தான் நம்ம மேக்ரோனியில் பச்சை தண்ணி ஊற்றி அலசணும். வழவழப்பு தன்மை இல்லாமல் இருக்குது பாருங்க. குழந்தைகள் விரும்பி சாப்பிடும் இந்த மேக்ரோனி பாஸ்தா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செய்து பாருங்க மக்களே. ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். கலந்து விட்டுக்கோங்க. கொத்தமல்லி சிறிதளவு தூவிக்கலாம் மக்களே. மிகவும் ருசியான மேக்ரோனி பாஸ்தா சமைச்சிட்டோம் மக்களே. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்க மக்களே. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் செய்து பாருங்க.
உங்கள் குழந்தைங்களுக்காக நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மேக்ரோனி பாஸ்தாவை சமைச்சு பாருங்க மக்களே. நன்றி, வணக்கம்.